அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள்.
திரு கனி பிரகாஷ் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு கிரகம் எந்த பாவத்தையும் கையில் வைத்து எந்த பாவத்தையும் கையில் வைத்து இல்லாமல் அமர்ந்த இடத்தை கொண்டு அந்த கிரகத்தின் தசை நடக்கும்போது அதன் செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது எந்த பாவத்தையும் கையில் வைத்து கொண்டு இல்லாமல் அப்படின்னா அந்த கிரகம் எந்த பாவ முனைகளுக்கும் உபநட்சத்திரமாகவோ உப உபநட்சத்திரமாகவோ நட்சத்திரமாகவோ அமையாதிருக்கும் போது அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காரு. அதாவது ஒரு கிரகம் ஒரு பாவ முனைக்கு உபநட்சத்திரமாக அமைந்தால் அந்த பாவனை அந்த பாவத்தை குறி வைத்து தாக்கும் அப்படின்னு சொல்லலாம் சார். அதே கிரகம் ஏதாவது ஒரு வீட்டுக்கு நட்சத்திரமாக அமைந்தால், பாவ முனைகளுக்கு நட்சத்திரமாக அமைந்தால், நட்சத்திரமாக அமையும் போது அது மூன்று வீடுகளுக்கு நட்சத்திரமாக வருவதற்கு வாய்ப்புண்டு பொதுவாகவே. அல்லது இரண்டு வீடு அல்லது ஒரு வீடு. மேக்சிமம் வந்து சவுத் இந்தியாவில் பிறக்கிறவங்களுக்கு மூன்று வீடோ அல்லது இரண்டு வீடோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓரத்தில் இருக்கிற பிளான்ட் தான் ஒரு வீட்டுக்கு வரும். அப்போ நட்சத்திரமாக வரும்போது அதனுடைய வீரியம் கொஞ்சம் கம்மி, உப நட்சத்திரமாக வரும்போது அதை விட கொஞ்சம் அதிகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ பார்க்கும்போது ஒரு ஒரு பிளானட்டு எந்த பாவமுனைக்கும் உபநட்சத்திரமாக வரவில்லை அப்படின்னா அது எல்லா பாவத்துக்கும் வேலை செய்யும். எப்படின்னா அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் எதுவோ அதற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொண்டு இப்போ அது வந்து எல்லா பாவத்துக்கும் ஒரு சமமான விளைவுகளை தரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஒரு ஜாதகத்தில் நாலாவது வீட்டு உபநட்சத்திரம் மூன்றாவது வீட்டை தொடர்பு கொண்டு ஒரு தசையை நடத்துது அப்படின்னா அந்த தசையில் பொருளாதார வீழ்ச்சி, பொருளாதார நிலையை விட ப்ராப்பர்ட்டி எல்லாமே சேல்ஸ் ஆகிட்டு போயிடும். அவர் கையில் எந்த ப்ராப்பர்ட்டியும் இருக்க முடியாது. ப்ராப்பர்ட்டி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆகிடும், அவர் கையில் இருக்காது. இதே லக்ன உபநட்சத்திரமாக இருந்து மூணாவது வீட்டை தொடர்பு கொண்டா அவருக்கு என்னன்னா நிறைய பயணங்களை அவர் மேற்கொள்வார். இப்போ எந்த பாவமணிக்கும் உபநட்சத்திரமாக இல்லாமல் இருந்தா அது மூணாவது வீட்டை தொடர்பு கொள்ளுதுன்னா அது எல்லா பாவத்துக்கும் கலந்த மாதிரி வேலை செய்யும். இந்த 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 நேரத்தில் அவருடைய ப்ராப்பர்ட்டி கையை விட்டு போகுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அவருடைய ப்ராப்பர்ட்டி கையை விட்டு போகுது, ஏன்னா அது நாலுக்கு பன்னெண்டு அப்படிங்கிறது சரி இருந்தாலும் கூட இது நாலாவது வீட்டை மையப்படுத்தி நடத்தலை, அப்போ எல்லாம் கலந்த மாதிரி நடத்தும். அதனால வந்து இது என்னன்னா அந்தந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி அது செயல்படும்னு சொல்லலாம். ஒரு பெரிய ஒரு ஏற்றத்தையோ ஒரு பெரிய ஒரு இறக்கத்தையோ அது கொடுக்காது, ஒரு கலந்த மாதிரி வேலை செய்யும். அதனால இப்போ இது வந்து முதல்ல நாலு ஜாதகத்தில் நாலாவது வீடு வலுவாக இருக்கும்போது இந்த மூணாவது வீடு எதுவும் பண்ண முடியாது.
ஜாதகத்தில் ஏற்கனவே நாலாவது பாவம் வீக்காக இருந்தால் இந்த மூணாவது பாவம் பாதிப்பு தரும். இந்த ஏற்கனவே ஜாதகத்தில் நாலாவது பாவம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா இந்த மூணாவது வீடு அதை வந்து ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சியாக தராது.